9 பேர் சேர்ந்து ஒரு சங்கத்தோட ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், அப்புறம் ஒரு செயலாளரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறாங்க. தலைவருங்கிறத பிரசிடென்ட்டுன்னும், துணைத் தலைவர் அப்படிங்கிறத வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னும், செயலாளரை நாம செக்ரட்டரி அப்படின்னும் ஆங்கிலத்தில் சொல்றதுண்டு. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னா நான் துணைத் தலைவராகவோ இல்லைன்னா செயலாளராகவோ இருக்க முடியாது. அதே மாதிரி துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டா தலைவராகவோ செயலாளராகவோ இருக்க முடியாது. அதே மாதிரி மூணாவதா என்னன்னா, நான் ஒரு செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டா தலைவராகவோ துணைத் தலைவராகவோ இருக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒரு பதவி மட்டும்தான். இப்போ நாம இந்த 3 தலைப்புகளையும் கீழே எடுத்து எழுதுவோம். முதல்ல தலைவர், அதாவது பிரசிடென்ட். அடுத்தது துணைத் தலைவர், அதாவது வைஸ் பிரசிடென்ட். இதை நான் VP அப்படின்னு சுருக்கமாக எழுதுறேன். மூணாவதா செக்ரட்டரின்னு சொல்லப்படுற செயலாளர். இப்போ முதல்ல நாம பிரசிடென்ட்னு சொல்லக்கூடிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறத பத்தி பார்ப்போம். இப்போ நம்ம கிட்ட மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்க? 9 பேர் இல்லையா? இந்த 9 பேர்ல தலைவரா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா அப்ப மீதமா நம்ம கிட்ட 8 பேர் தான் இருப்பாங்க. இந்த 8 பேர்ல ஒருத்தர் தான் துணைத் தலைவராகவும், இந்த 8ல 1 கழிச்சிட்டு 7 பேர்ல ஒருத்தர் தான் செயலாளராகவும் இருக்க முடியும். நான் ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு நிறத்தை பயன்படுத்துறேன். இது உங்களுக்கு புரியறதுக்காகத்தான். இப்போ தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான எத்தனை வழிமுறைகள் இருக்குன்னு பார்ப்போம். அது 9 முறை இல்லையா? பெருக்கல் துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 8 முறையும், பெருக்கல் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 7 முறையும் இருக்குது. அப்படின்னா இங்க 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7ன்னு ஆயிடுது. நீங்க இப்போ இதே வழிமுறையில தான் செய்யணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. முதல்ல செயலாளரை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அப்போ 9 வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி துணைத் தலைவரை அடுத்ததா தேர்ந்தெடுத்தா 8 வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறமா தலைவரை தேர்ந்தெடுத்தா 7 வாய்ப்புகள் இருக்கும். எப்படி பார்த்தாலும் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 தான் எப்படி கணக்கு பண்ணாலும் வரப்போகுது. அப்படின்னா 9 பெருக்கல் 8 அப்படிங்கிறது 72. 72 பெருக்கல் 7ங்கிறது இந்த 7 பெருக்கல் 2ங்கிறது 14. அதுக்கு 4 இங்கே போட்டுட்டு 1 மேலே கொண்டு போகணும். அப்புறம் 7 பெருக்கல் 7ங்கிறது என்ன? 49. அப்புறம் இந்த மேலே இருக்க 1 சேர்த்தா 50. அப்போ மொத்தமா 504. அப்படின்னா தலைவர், துணைத் தலைவர், அதுக்கப்புறம் செயலாளர், இவங்க 3 பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 504 முறை இருக்குது.